வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிந்தி வெப்சீரிஸ் பற்றின கதை சுருக்கம் பார்க்கலாம். மண்டலா மர்டர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி வெப்சீரிஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. இதோடைய தமிழாக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நெட்ஃப்ளிக்ஸில் கிடைக்குது. இன்றைக்கி இந்த வெப்சீரிஸை வந்து பார்த்தேன். உண்மையிலே வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த வெப்சீரிஸோட கதை நான் என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதில் நடித்த நடிகர்கள், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், இது என்ன மாதிரி ஜேர்னர் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு மைத்தாலஜிக்கல் ஒரு க்ரைம் த்ரில்லரான ஒரு மூவி தான். இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு கற்பனையான ஒரு ஊர் வச்சுக்கோங்க, சரந்தஸ்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பல இது ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லலாம், ஒரு மர்மமான கதைகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்ததை வந்து ஒரு புனைதலாக இந்த சீரீஸை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதில் மெயினான ரோல் வந்து பார்த்திங்கன்னா வாணி கபூர், வைபவ் ராஜ் குப்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுர்வீன் சாவ்லா மற்றும் ஸ்ரீயா பில்காவர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லீடிங் ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. இதை வந்து கோபித் புத்ரன் மற்றும் மனவந்த் ராவத் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து YRF வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய கதை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரந்தஸ்பூர் அப்படிங்கிற அந்த ஊரில் ஒரு அமைதியாக அது ரொம்ப ரொம்ப அமைதியான ஊர். பட் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு ஆட்களாக வந்து கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்டவங்களுடைய நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மார்க் வந்து போட்டிருக்கும் போது நிறையா பேருக்கு என்ன அப்படின்னா இந்த கொலைகள் ஏன் நடக்குது அப்படின்னு அதை துப்பறியக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியாக, CIB அதிகாரியாக ரியா தாமஸ் அப்படிங்கிற கேரக்டரில் வாணி கபூர் வராங்க. இடைக்கால நீக்கப்பட்ட நம்ம காவல்துறை அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சிங் அப்படிங்கிற கேரக்டரில் வைபவ் ராஜ் குப்தா வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டு இந்த கொலைகள் எப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ண வராங்க. ரிசர்ச்னு சொல்லக்கூடாது, அந்த கொலைகள் வந்து யார் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்க வராங்க. அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. 1950ல் வந்து பார்த்தீங்கன்னா அயஸ்த மண்டலா அப்படிங்கிற ஒரு சமூகம் இருக்கும். அந்த சமூகம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படிங்கிற தன்னுடைய தெய்வத்தை வந்து உயிருடன் கொண்டு வர்றதற்காக மனித உயிர்களை வந்து பலி கொடுக்குறாங்க. அப்படி வந்து பலி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொலைகள் வந்து பண்ணிட்டு இவங்க வந்து ஜஸ்ட்டு காட்டில் தூக்கி போடும்போது ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டருக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வராரு. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 2025 தான் அந்த ரிப்போர்ட்டரை வந்து காட்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொன்று அவரோட தலையை தைச்சு போட்டுறாங்க. ஸோ இப்படி தைச்சு போடும்போது என்னென்னா இதை தெரிஞ்சுக்கிட்டவங்களையும் அவங்க உயிரோட விடுறதில்ல. அதே நேரத்தில் இவங்களுடைய அந்த பலி கொடுக்கக்கூடிய ஆட்களை, பலி கொடுக்கக்கூடிய விஷயத்தை இவங்க விடுறதா ஐடியாவும் கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து கொலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னா கொலையாளிகளில் வந்துட்டு நீங்கள் என்னன்னா மண்டாலாவோடைய அந்த சின்னங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது கொலை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆட்கள் எதுக்காக இது பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய எஸ் அப்படிங்கிற தெய்வத்தை உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய வாணி கபூர் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி வந்து யார் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வைபவ் ராஜ் குப்தா இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போய் அதற்கான கொலைக்கான காரணத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த கொலைகளை வந்து நிறுத்தினாங்களா இல்லையா, இவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரீஸோட கதை. ரெண்டாவது சொல்ல போனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பல சொல்லப்போனால் ஒரு புராண காலத்து கதை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த ஹிந்தி சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. அந்த மேக்கிங் ஸ்டைலும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வாட்ச் பண்ணலாம். டெஃபினட்டாக நான் வந்து இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு இந்த நிறையா புராண கால கதைகள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த பலி கொடுக்கறது, சாமி உயிரோடு கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கதை. இருந்தாலும் இதோடைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்ஸ் என்னென்னா, நம்மளை வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து அந்த சீரீஸை வந்துட்டு அந்த சீட் எட்ஜ் த்ரில்னு சொல்லுவாங்களா, அதை வந்து கடைசி ஒரு 3 எபிசோட் நம்மளை அந்த மாதிரி தான் வந்து உட்கார வைக்குது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கருத்து வந்து பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.